Tamil Pasaga Machi. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஆப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஸுங்க. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம ப்ளே ஸ்டோரில் நீங்கள் விருப்பப்பட்ட ஆப்ஸை டவுன்லோடு பண்ண நினைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அது காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஆப்ஸ், அதனால் டவுன்லோட் பண்ண முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம நண்பர்கள் யாரும் ஃபீல் பண்ணாமல் இருக்கிறக்காண்டி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணுறக்காண்டி ஒரு ஆப்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஆப்ஸோட நேம் வந்து கெட் APK market. இந்த வீடியோக்கு மேலேயே அதோட லிங்க் இருக்கும், அது மூலியமாக அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த ஆப்ஸு. இதை டவுன்லோட் பண்ண உடனே இன்ஸ்டால் பண்ணிட்டு இப்படி ஓப்பன் பண்ணுங்கள்.
يلي لقيته بطبق الحلو الليلة هو حلو وحلو وحلو.
ஓப்பன் பண்ணிட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு எப்பயும் போல் ப்ளே ஸ்டோர் போங்க.
ما كان حتى حلو منيح. العلامة اللي بعطيكم إياها للتحلية.
ப்ளே ஸ்டோர் போய்ட்டு உங்களுக்கு எந்த ஆப்ஸ் வேணுமோ இந்த மாதிரி எடுத்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு இந்த பவர் ஆம் ஃபுல் வெரிசன் இருக்குது பாருங்கள், $3.99 இருக்குது. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். அந்த இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கீழே போங்க. கீழே போனீங்கன்னா ஷேர்னு இருக்கும், ஓகேங்களா? அந்த ஷேர் அப்படி டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நீங்கள் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிருந்த கெட் APK market வருது பாருங்கள், அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ண அந்த மாதிரி லோடிங் ஆகும். லோடிங் ஆனால் மேலே கெட்னு வந்துருச்சு பாருங்கள். லோடிங் ஆகி முடியும் ஃபுல்லாக. முடிச்சதுக்கப்புறம் கெட் அப்படி ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தா இந்த மாதிரி வருது பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு கொடுங்க. நீங்கள் எந்த ஆப்ஸாக இருந்தாலும் இந்த மேலே ஃபஸ்ட்டு வர லெட்டர்ஸை மட்டும் கொடுங்க, ஏன்னா அதுதான் நியூ வெரிசன். அதை டச் பண்ணிடுங்க. டச் பண்ண இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்து லெஃப்ட் ரைட் சைடு கார்னரில் மேலே பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் லோடிங்னு வந்து கவுண்டிங் ஆகும். கவுண்டிங் ஆகி முடிச்சது ஃபியூர் எல்லோவில் வந்து ஸ்கிப் ஆடுன்னு வரும். அதை அப்படி டச் பண்ணுங்கள்.
وصل ل
டச் பண்ண உடனே அந்த மாதிரி உங்களுக்கு இதாயிரும். இந்த டவுன்லோட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த இருக்கு பாருங்க, டவுன்லோட் ஆயிடுச்சு.
بعدهم بخطر.
இப்போ இன்ஸ்டால் கொடுங்க.
يطبخ.
டன் கொடுத்துட்டு இப்போ வெளியில் வந்து பாருங்கள். நீங்கள் கரெக்டாக எதில் போனீங்களோ பேக்லேயே வர பாருங்கள். பேக்லேயே வந்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்க பாருங்கள், பார்த்தீங்களா $3.99 இருந்துச்சு. இப்போ டவுன்லோட் ஆயிடுச்சு. ஓப்பன் அன்இன்ஸ்டால்னு கேட்குது பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
بالحلقة الجاية من My Kitchen Rules.
இந்த பாருங்கள், நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள். இப்போ நான் டவுன்லோட் பண்ண ஆப்ஸ் இதுதான். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம். இந்த ஆப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் வீடியோட பர்ஃபார்மன்ஸை மட்டும் போடுங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா வீடியோவுக்கு மேலே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு தகவல்னாலும் நாங்கள் கிளியர் பண்ணி வைக்கிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல ஆப்ஸுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது இது உங்கள் தமிழ் பசங்க மச்சி. பாய் நண்பர்களே.